thuglife திரைப்படம் கர்நாடகாவை தவிர உலகம் முழுவதும் கடந்த ஜூன் 5ஆம் தேதி வெளியானது. ஆனால் பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் வெளியான இந்த படம் ரசிகர்களை திருப்திப்படுத்தவில்லை. Maniratnam இந்த படத்தில் ஏற்கனவே பலமுறை பேசப்பட்ட கேங்ஸ்டர் கதைக்களம் என்பதாலும் கேரக்டர்களின் வடிவமைப்பு தெளிவாக இல்லாததாலும் படம் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் தோல்வியை சந்தித்தது. அத்துடன் Trisha வின் கதாபாத்திரம் கடும் விமர்சனங்களுக்கு உள்ளானது. படத்தின் காட்சிகளையும் Trisha வின் கேரக்டரையும் நெட்டிசன்கள் ட்ரோல் மெட்டீரியலாக மாற்றி விமர்சிக்க தொடங்கிவிட்டனர். முன்னதாக மிகப்பெரிய கிட்டடித்த முத்தமலை பாடல் கூட படத்தின் காட்சிகளோடு ஒத்துப்போகவில்லை என ரசிகர்கள் ஏமாற்றத்துடன் தெரிவித்தனர். இந்த நிலையில் thuglife தோல்வி குறித்து முதல் முறையாக இயக்குனர் மனம் திறந்து பேசியுள்ளார். அவர் கூறியதாவது: கமல் மற்றும் என்னிடம் இன்னொரு நாயகன் படத்தை எதிர்பார்த்த ரசிகர்களிடம் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். நாங்கள் பின்னோக்கி செல்ல விரும்பவில்லை. நாயகனை விட வேறுபட்ட ஒரு கதையை ரசிகர்களுக்கு புதிய அனுபவத்தை தான் கொடுக்க நினைத்தோம். நாங்கள் எடுத்த படத்திற்கு முற்றிலும் வேறுபட்ட படத்தை ரசிகர்கள் எதிர்பார்த்துள்ளனர். இதுதான் பிரச்சனை என்று தெரிவித்துள்ளார். இது தற்போது சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது.